எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. இன்னைக்கு நாடு இருக்கிற நிலைமையில சில நல்ல விஷயங்களை நம்ம நமக்குள்ள பகிர்ந்திருக்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ரெஸ்டாரண்ட் ரிவ்யூ, தங்க நகைகளுடைய ரிவ்யூ அல்லது விளையாட்டு செய்திகள், இப்படியே காலத்தை ஓட்டுறதுக்கு பதிலாக ஒரு நல்ல விஷயங்களையும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் நிச்சயமாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம நாட்டில் மத மாச்சரியங்கள் அல்லது மத கருத்து வேறுபாடுகள் தலை தூக்கி இருக்கிற நேரத்தில் நமக்கு நடந்த சில நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிறது மத ஒற்றுமைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கையே வந்து இங்கே நான் பகிர்ந்துக்கிறேன். 2004, 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் சென்னையில் ஒரு பிரபலமான நகைக்கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த நேரம் அது. நான் மனைவியுடைய பிரசவத்திற்காக ஊருக்கு செல்ல ஆயத்தமாக இருந்தேன். அப்போது சென்னையிலிருந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸ், கேரளா நோக்கி செல்லக்கூடிய குருவாயூர் எக்ஸ்பிரஸில் தான், அது மார்னிங் டைமில் தான் பொதுவாக அந்த பயணம் இருக்கும். காலையில் 8 மணிக்கு சென்னையிலேருந்து கிளம்பியிருந்தேன். கோயில்பட்டியில் இறங்கிட்டேன். கோயில்பட்டியில் இருந்து தூத்துக்குடிக்கு பஸ்ஸில் ஏறணும். திரும்ப தூத்துக்குடியிலிருந்து பஸ் பிடிச்சி காயல்பட்டினம் எங்கள் ஊருக்கு வந்து செல்லணும். இதுதான் என்னுடைய பயண திட்டமாக இருந்தது. குருவாயூர் எக்ஸ்பிரஸ்ல இருந்து நான் கோயில்பட்டியில் இறங்கிட்டேன். கோயில்பட்டியில் இறங்கும்போது மாலை 4 மணி இருக்கும். ட்ரெயின்ல இருந்து இறங்கியாச்சு. அதுக்கப்புறம் பஸ் பிடிச்சி தூத்துக்குடிக்கு போகிறேன். நேரடியாக எங்கள் ஊரான காயல்பட்டினத்துக்கு வந்து நேரடியாக கோயில்பட்டிலேருந்து அப்போது பஸ் இல்லை, அந்த டைமிங்கு 4, 4:30 மணி இருக்கும். தூத்துக்குடிக்கு பஸ் ஏறிட்டேன். தூத்துக்குடியில் ஒரு 6 மணிக்கிட்ட இறங்கிட்டேன். தூத்துக்குடியில் இறங்கிட்டு அந்த பஸ் வந்து thoothukudi வரைக்கும் தான் போகும். திரும்ப தூத்துக்குடியிலிருந்து நான் காயல்பட்டினத்துக்கு இன்னொரு பஸ்ஸும் ஏறிட்டேன். ஏறி உட்கார்ந்துருக்கிறேன். வண்டி புறப்பட போகுது. அந்த நேரத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் தோழர், அவர் வந்து ஒரு பிரச்சாரம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தார். அதாவது தாமிரபரணி தண்ணீரை காப்பாற்றணும், அதுக்காக போராட்டம் பண்ண போகிறோம். அப்போ அந்த டைம்ல ஏதோ அந்த பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தது. அப்போ அந்த கம்யூனிஸ்ட் தோழர் வந்து நிதி கேட்டு ஒரு ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ சரி நாமளும் கொடுக்கலாம் அப்படின்னு பாக்கெட்ல கையை விடுறேன். பாக்கெட்ல பர்ஸ் இல்லை. மனைவியுடைய பிரசவத்திற்காக போற நேரம், செலவு அதிகமாக இருக்கிற நேரம், என்னுடைய சம்பளம் முழுமையான என்னுடைய ஒரு மாத சம்பளமும் அந்த பர்ஸில் இருக்குது. அது போக என்னுடைய நண்பருடைய சம்பளமும் அதில் இருக்குது. இரண்டும் சேர்த்து எனக்கு தெரிந்து 7000 ரூபாய். அன்றைய மதிப்புக்கு 7000 ரூபாய் அப்படிங்கிறது இன்றைய மதிப்புக்கு கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய் ஆகும். இன்னும் நாம சரியா சொல்ல போனா நம்ம நகைக்கடையில வேலை பார்த்ததுனால அன்னைக்கு ஒரு கிராம் வந்து 600 ரூபாய் தான். அப்படி பார்க்கும்போது சுமார் 12 கிராம் 1.5 பவுன் நகை வந்து வாங்கலாம் அந்த 7000 ரூபாயில. இன்னைக்கு ஒரு கிராம் கூட வாங்க முடியாதுங்கிறது வேற விஷயம். 12 கிராம் அப்படிங்கிறது இன்னைக்கு கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய். அப்படிப்பட்ட நேரத்துல தான் நான் அந்த பர்ஸையும் மிஸ் பண்றேன். அதுல ஒரு ICICI debit card இருந்துச்சு, அதையும் சேர்ந்து அந்த பர்ஸோட மிஸ் ஆயிடுச்சு. அப்போ எனக்கு நல்லா தெரியுது, நம்ம கையில ரெண்டு கையிலையும் வெயிட் வச்சிருந்தோம். ஸோ எங்கேயோ தவறி விழுந்திருக்கணும். அது மோஸ்ட்லி கோயில்பட்டியிலிருந்து Thoothukudi க்கு வந்த பஸ்ல தான் விழுந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய சரியான கணிப்பு. ஏன்னா நான் கோயில்பட்டியிலேருந்து Thoothukudi க்கு டிக்கெட் எடுத்திருந்தேன், அப்போ என்கிட்ட பர்ஸ் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது கோயில்பட்டியிலிருந்து Thoothukudi க்கு வந்த பஸ்ல தான் அந்த பர்ஸ் மிஸ் ஆகிருந்திருக்கணும். எனவே நான் வந்து இந்த பஸ்ஸை விட்டு அடிச்சு புரண்டு கீழே இறங்குறேன். இறங்கி அந்த பஸ்ஸை தேடுறேன், அந்த பஸ் இல்லை. அப்போது அப்படியே வாக் பண்ணி போகும்போது இந்த Thoothukudi பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த Thoothukudi பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து பார்க்குறேன், அந்த பஸ் இல்லை. ஒருத்தர் வந்து என்னுடைய பதட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு டீ கடையில் ஒரு கப்புள் கணவன் மனைவியாக டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே என்னுடைய பதட்டத்தை கவனிச்ச அந்த ஆண் என்ன செய்யறாருன்னா, என்கிட்ட பக்கத்துல வந்து என்ன தம்பி அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி நான் பர்ஸை மிஸ் பண்ணிட்டேன் சார், அதில் 7000 ரூபாய் இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்றேன். உடனே அவரும் பதட்டமாயி, வாங்க நம்ம எந்த பஸ்ல வந்தீங்க? இந்த மாதிரி கோயில்பட்டி பஸ்ல வந்தேன். ஓஹோ, இப்போ வந்து அவங்க டிப்போவுக்கு போயிருக்கோம் அந்த வண்டி, வாங்க டிப்போவுக்கு போய் பார்ப்போம் அப்படிங்கிறது. மழை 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 அடிச்சிட்டு இருக்குது. ரெண்டு கையிலையும் நான் திங்ஸ் வச்சிருக்கிறேன், வாங்க அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய மனைவியை சாயந்தரம் 6:30 மணி இரவு, கிட்டத்தட்ட இருட்டிட்டு, மழை நேரம் வேற, ரொம்ப இருட்டிட்டு, தன் மனைவியை வந்து கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொல்லிட்டு இருக்க வச்சுட்டு என்ன வந்து பைக்ல அங்க கூட்டு போறாரு. இந்த இடத்துலதான் அந்த மனிதாபிமானத்தை பார்க்கணும். அவர் வந்து எந்த மதம் எந்த ஜாதி அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம எந்த மதம் எந்த ஜாதிங்கிறதையும் அவர் அறிய முற்படையில. ஒரு சக மனிதன் ஒரு பிரச்சனையில இருக்கிறான், என்ன செய்யணும் அப்படிங்கும்போது சாதாரணமாக ஒரு சின்ன உதவிதான் அப்படின்னு செஞ்சுட்டா பரவாயில்ல. தன்னுடைய மனைவியை வந்து டீ கடையில காத்திருக்க வைத்து விட்டு இரவு நேரம் மழை பொழிந்து கொண்டிருக்கிற நேரம் வந்து அவன் தன் மனைவியை விட்டு விட்டு ஒரு கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து டிப்போ, அந்த பஸ் வந்து டிப்போவுக்கு தான் போயிருக்கணும் அப்படிங்கிறதுனால டிப்போவுக்கு கூட்டு போறாரு. டிப்போ வரையும் போயிட்டோம், பார்த்தா டிப்போல இல்லை. இப்போ அவங்க கேள்விப்படும் போது அவங்க சொல்றாங்க, திரும்ப இது புது பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்கோம், ஏன்னா திரும்பவும் கோயில்பட்டிக்கு போறதுக்காக புது பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் அங்கிருந்து சொல்றாங்க ஒருத்தர். எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது, இந்த நேரத்துக்கு பஸ் கிளம்பி இருக்கோம், நான் கோயில்பட்டிக்கு கூட போயிருக்கோம்னு அங்கிருந்து ரொம்ப தூரம் போகணும். இப்போ நான் ஏற்கனவே கிட்டத்தட்ட 10 மணி நேரம் பயணம் செய்து விட்ட களைப்பு இருக்குது, ரெண்டு பொருளையும் கையில வச்சுட்டு இருக்கேன், ரொம்ப களைப்பா இருக்குது, மழை பொழிஞ்சிட்டு இருக்குது. இதுக்கு காணா குறைக்கு இவரும் மனைவியை விட்டுட்டு வந்திருக்கிறாரு. நான் சொல்றேன், சார் போனா போயிட்டு போகுது சார், விட்டுருங்க, நீங்க என்னை வந்து திரும்ப பழைய பஸ் ஸ்டாண்ட்லேயே விட்டுருங்க சார், நான் ஊருக்கு போயிடுறேன், போனா போயிட்டு போகுது, இதுக்கு மேல என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சோர்வாவே சொல்றேன். ரொம்ப அரமண்டா சொல்றேன். அவரு இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, நீங்க வாங்க, நான் எனக்கு என்ன கஷ்டம் இருக்குது, வாங்க நம்ம பழைய புது பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம், போய் பார்ப்போம், இருந்தா இருக்குது, இல்லைண்டா இல்லை, நம்ம ஏன் வந்து அந்த முயற்சியை விடணும், நீங்க உழைச்ச காசு சார், அது போகக்கூடாது அப்படிங்கிறாரு. எனக்கு ரொம்ப வெக்கமாவும் இருந்தது, பாவம் அவரையும் நம்ம அலைய விடுறோமே அப்படின்னு. அவரு விடாப்புடியா என்னை அங்கே கூட்டு போயிட்டார். கூட்டு போனா பஸ் இருக்குது, அந்த பஸ்ஸு அங்கதான் நிற்கிது, திரும்ப போறதுக்காக நிற்கிது இருக்காங்க. இன்னும் 1 மணி நேரம் கழிச்சு தான் கிளம்புறதாக இருந்திருக்குது. ஆனா பஸ் நிற்கிது. சரியா 7 மணி 7:30 மணி ஆயிடுச்சு.
அந்த பஸ்ல ஏறி போய் பார்க்குறேன், நான் உட்கார்ந்த சீட்ல அப்படியே அந்த வி ஷேப்ல அப்படியே கவுத்து போட்ட மாதிரி, இந்த ஏ ஷேப்ல இந்த மாதிரி ஒரு பிக்சர்ல அப்படிதான் அந்த பர்ஸு இருக்குது. அப்படி ஒரு பைசா கூட, ஏன்னா வந்து என் கையில இரண்டு கையிலையும் பொருள் இருந்ததுனால நான் தான் கடைசியாக இறங்கினேன் அந்த பஸ்ஸை விட்டு. யாருமே, நான் இறங்கும்போது யாருமே பஸ்ல இல்லை, கண்டக்டர் டிரைவரை தவிர யாருமே பஸ்ல இல்லை. ஏன்னா நான் பொருள் ரெண்டு கையிலையும் பொருள் இருந்ததுனால என்னால் அடிச்சு புரண்டு இறங்க முடியல. மற்ற எல்லாரும் இறங்கிட்டாங்க, நான் தான் கடைசியாக இறங்கினேங்கிற அந்த ஒரு காரணமாகவும் இருக்கலாம். அந்த பொருள் அப்படியே, அந்த பர்ஸ் அப்படியே இருக்குது, ஒரு பைசா கூட எந்த குறைவும் இல்லாமல் கைக்கு வந்துருச்சு. அந்த மனிதர் வந்து ரொம்ப மகிழ்ச்சிப்பட்டு சந்தோஷப்பட்டார். என்னை விட அதிகமாக சந்தோஷப்பட்டவர் அவர் தான். இங்கதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அங்க என் சொந்த மதக்காரனாக இருந்தா கூட இவ்வளவு சிரமம் எடுத்து வந்திருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனா அன்னைக்கு வந்து ஒரு மதம் ஆச்சரியம் இல்லை, எந்த விதமான ஜாதிய பாகுபாடும் இல்லை. நிச்சயமாக அவருக்கு என்ன மதம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். நான் காயல்பட்டினம் சொல்றதுனால அவருக்கு நான் என்ன மதம்னு அவர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கலாம். ஆனாலும் அவர் அங்க மதத்தெல்லாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. ஒரு சக மனிதன் கஷ்டப்படுறான், அவனுக்கு நம்ம உதவி செய்யணும், எப்பாடுபட்டாவது உதவி செய்யணும் அப்படிங்கிறத நோக்கமாக வச்சுதான் அவர் செஞ்சாரு. அதே மாதிரி அவரும் எந்த மதம்னு எனக்கு தெரியாது. அவர் கிறிஸ்தவராக இருக்கலாம் அல்லது இந்துவாக இருந்திருக்கலாம், அது எனக்கு தெரியல. அது தெரிய வேண்டிய அவசியமும் எனக்கு ஏற்படலை. அவரும் சக மனிதர், எனக்கு அன்னைக்கு உதவி செய்யக்கூடிய சக மனிதராகத்தான் தெரிஞ்சார். இறைவன் ஏற்பாடு செய்த ஒரு மனிதராகத்தான் அவர் எனக்கு தெரிஞ்சார். இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியல. எங்க இருந்தாலும் அவர் நல்லா இருக்கணும், அவருடைய வாரிசுகள் முதற்கொண்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம அன்னைக்கும் பிரார்த்தனை செய்தோம், இன்னைக்கும் பிரார்த்தனை செய்தோம். இன்னும் 20 வருஷம் ஆனாலும் அவருடைய அந்த முகம் வந்து மறந்தால் கூட அந்த வடிவம் வந்து இன்னுமே மறக்கல. அப்படிப்பட்ட ஒரு மனிதர். இன்னைக்கு சில சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது மதம் மதம் ஜாதின்னு சமூக வலைதளங்கள்ல எழுதி தீர்க்கிறதும், மொழி இனம் அப்படின்னு சொல்லி எழுதி தீர்க்கிறதும் ரொம்பவும் வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. நம்ம ஒரு நேரத்துல கஷ்டப்படும் போது எந்த மனிதர் வர்றாங்க அப்படின்னா மதம் ஜாதி இனம் மொழி அப்படிலாம் கிடையாது. சக மனிதராக சதையும் ரத்தமுமாக இருக்கக்கூடிய மனிதனுடைய ஒரு மனிதன், சக மனிதனுடைய வலி இன்னொரு மனிதனுக்கு தெரியுமே ஆனால் அங்கே மதம் என்ன, ஜாதி என்ன, மொழி என்ன, இனம் என்ன, எல்லாம் இது இன்னைக்கு வந்து எல்லாமே இதுவெல்லாம் தத்துவ ரீதியாக பேசப்படுது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. மொழிங்கிறது ஒரு தத்துவம், மதம்ங்கிறது ஒரு தத்துவம், நீங்க ஒரு கோட்பாடு, நான் ஒரு கோட்பாடு. அதாவது இன்னைக்கு அரசியல் கூட அப்படித்தான் பிரிஞ்சு கிடக்குது. ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இப்படி நம்ம எந்த காலத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தெரியல. இன்னைக்கு நம்ம ஒரு 5 நிமிஷம் ஒருத்தருக்காக இன்னொருத்தர் நம்ம வந்து தியாகம் செய்வோமா அப்படிங்கிறது தெரியல. 1.5 மணி நேரம் மழை காலம், இரவு நேரம், தன் மனைவியை வந்து ஒரு டீ கடையில விட்டுட்டு ஒரு முன்பின் தெரியாத ஒரு மனிதனுக்காக வந்து ஒரு இளைஞனுக்காக இன்னொருவர் வந்து உதவி செய்ய இவ்வளவு முன் வந்திருந்தாரு. அதுவும் நம்ம வந்து வேண்டான்னு சொல்லியும் இல்ல இல்ல நான் விட மாட்டேன், வாங்க நம்ம வந்து உங்க பொருள் கிடைச்சிரும், நீங்க உழைச்ச காசு உங்களுக்கு வந்துடணும் கையில அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து வந்த ஒரு மனிதரை வந்து இன்னும் 20 வருஷம் கழித்தும் நான் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன், சிந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட ஒரு மனிதனாகத்தான் நம்ம வாழணும். மதம் ஜாதிங்கிற அந்த குறுகிய மனப்பான்மைக்குள்ள போகாதீங்க. இந்த பூமியில வந்து பிறந்துட்டோம், பார்ப்போம். மதத்தால பிரிச்சு பார்க்க வேணாம், ஜாதியால பிரிச்சு பார்க்க வேணாம், மொழி இனம் எதுவும் தேவையில்லை. இனம்தான், ஒரே இனம் மனிதன். இதுதான் இந்த ஒரே விஷயத்தை மட்டும் நம்ம கருத்துல கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நான் இதை ரொம்ப காலமா நான் சொல்லணும்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன் இந்த செய்தியை. என்னுடைய இந்த யூடியூப் சேனலை ஒரு கருவியாக பயன்படுத்தி இந்த செய்தியை நான் வந்து சொல்றேன். இந்த செய்தி உங்க ஆழ்மனதுல வந்து முழுமையா பதியும் அப்படின்னு நம்புறேன். நன்றி.